எல்லோருக்கும் வணக்கம். சிலுவை தியானமும் ஜெபமும் அப்படிங்கிற தலைப்பில் நாம் இன்னைக்கு பார்க்குறது அக்கிரமக்காரர்களில் ஒருவராக இயேசு எண்ணப்பட்டார். ஏசாயா 53:12 இப்படி சொல்லியிருக்குது பாருங்க. அவர் தம்முடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரர்களில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். இயேசு பாருங்க, அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்படுவார் அப்படிங்கிறத பழைய ஏற்பாட்டில் உள்ள தீர்க்கதரிசி ஏசாயா பல நூறு வருஷங்களுக்கு முன்பாக இதை சொல்றாரு. இயேசு எப்படி சிலுவையில் அடிக்கப்பட போகிறார், அவரை நடுவில் நிறுத்துவாங்க. அக்கிரமக்காரர்கள் நடுவில் வலதுபுறமும் இடதுபுறமும் கொலை குற்றவாளிகள், ஒஸ்ட் கிரிமினல், அவர்களுக்கு மத்தியில் இயேசு அடிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி தீர்க்க தரிசனமாக சொல்றார். லூக்கா 23:33 அப்படியே நடக்குது பாருங்க இயேசுவுக்கு. அங்கே அவரையும் அவருடைய வலது பக்கத்தில் ஒரு குற்றவாளியையும் அவருடைய இடது பக்கத்தில் ஒரு குற்றவாளியையும் சிலுவைகளில் அறைந்தார்கள். அதில் ஒரு குற்றவாளி சொல்றான் பாருங்க 23:41, லூக்கா 23:41, நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம், இவரோ தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று அவனை கடிந்து கொண்டான். ஏன்னா அது ஒரு குற்றவாளிக்கு வந்து இயேசுவை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு பாருங்க. இவனுக்கு வந்து இயேசுவோட ஹிஸ்டரி எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். அவர் எப்படி நல்லவராக இருந்தார், அவர் எப்படி வியாதி உள்ளவர்களை சுஸ்தமாக்கினார், தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கித்து வந்தார், மரித்தோரெல்லாம் எழுப்புறார், எல்லாருக்கும் நன்மையாக செய்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷனாக இருந்தார், நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார்னு அப்போஸ்தலர்ல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அவர் காலையில் எழுந்தாருன்னா எத்தனை பேருக்கு நன்மை செய்யலாம் அப்படிங்கிறதான் யோசிக்கிறார். இப்படி ஒரு நல்ல ஒரு மனுஷனாக இந்த பூமியில இயேசு வாழ்ந்தார் பாருங்க. அவருக்கு அப்போ வந்து இவ்வளோ பெரிய கொடூரமான தண்டனை தேவையில்லை. ரோமர்கள் வந்து யாருக்கெல்லாம் அந்த சிலுவை தண்டனையை கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், மிகப்பெரிய ரோம போர் பேரரசுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், கொலை குற்றத்தில் ஈடுபட்டவர்கள், கொள்ளையடித்தவர்கள், திருடர்கள், இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து இந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கறது ரோமர்களுக்கு வழக்கம். அதனால என்ன பண்ணாங்கன்னா, அந்த பெரிய இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான தண்டனையான சிலுவை மரணம் வந்து அவங்களுக்கு தான் விதிக்கப்பட்டது பாருங்க. இயேசுவுக்கு இதை கொடுக்கறது எந்த வகையிலும் கரெக்டானது கிடையாது. எந்த வகையிலும் இது வந்து கரெக்டானது கிடையாது. ஆனால் வந்து இயேசு வந்து என்ன பண்ணுறாரு, இந்த அக்கிரமக்காரர்களில் ஒருவராக எண்ணப்பட்டு அக்கிரமக்காரர் எந்த சிலுவையில் அடிக்கப்படுகிறார்களோ அதே சிலுவையிலே இயேசுவும் அடிக்கப்படுகிறார். இதை நம்ம யோசிச்சு பார்க்கணும் பாருங்க. ஏன் அவர் வந்து அவர் ஒரு குற்றமும் செய்யலை, ஒரு பாவமும் செய்யலை. பாருங்க, உலகத்தில் உள்ள எல்லா மனுஷனுமே குற்றம் செஞ்சிருக்கிறாங்க, பாவம் செஞ்சிருக்கிறாங்க, யாருமே நீதிமான் இல்லை அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லி பாருங்க. இப்போ அக்கிரமம் எல்லாம் நம்ம தான் செஞ்சோம். அக்கிரமம் இயேசு செய்யலை, அக்கிரமம் நம்ம தான் செஞ்சோம். எல்லா மனுஷரும் அக்கிரமம் செஞ்சோம், எல்லா மனுஷரும் பாவம் செஞ்சோம், எல்லா மனுஷரும் தேவனை விட்டு விலகி போனோம், எல்லா மனுஷனும் தன் தன் வெளியில போனோம். எனக்கு கடவுள் தேவையில்லை அப்படின்றோம். என்னுடைய வாழ்க்கைக்கு நான் தான் எல்லாம். சில பேர் சொல்கிறாங்க இல்லையா, என் வாழ்க்கைக்கு நான் தான் ராஜா அப்படின்றாங்க இல்லையா. பாருங்க, இதெல்லாம் நம்மளும் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தோம் பாருங்க. ஆனால் பாருங்க, நம்முடைய வாழ்க்கைக்கு யார் கண்ட்ரோலில் நம்முடைய வாழ்க்கையை கொடுக்க வேண்டியிருக்குது? கடவுளுடைய கண்ட்ரோலில் நம்மளோட வாழ்க்கையை கொடுக்க வேண்டியிருக்குது. ஆனால் நம்ம தான் என்ன பண்ணுறோம், இல்லை ஏன் நான் இந்த வழியில் போய்க்கிறேன், எனக்கு கடவுளுடைய வழி தேவையில்லை, நான் கெட்ட வழிகளில் கூட நான் நடக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தான் வந்து தேவனை விட்டு விலகி போகிறோம், பாவங்களை செய்கிறோம், எல்லாமே செய்கிறோம். பாருங்கள், அக்கிரமம் வந்து நம்மகிட்ட தான் இருக்குது. ஆனால் பாருங்கள், இயேசு வந்து என்ன பண்ணுறாரு, நம்முடைய அக்கிரமங்களை அவர் எடுத்துக்கொண்டு சிலுவையிலே அக்கிரமக்காரர்களுக்கு நடுவிலே மரிக்கிறார். அவருடைய அன்பை நாம் எண்ணி பார்க்கணும் பாருங்கள். அந்த டைமில் ஏன் இதெல்லாம் செய்கிறாரு? ஏசாயா 53:5 இப்படி சொல்லியிருக்குது பாருங்க, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார். ஏசாயா 53:12 இப்படியே சொல்லியிருக்குது, அவர் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டாராம். சிலுவையில் இருக்கும்போது அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டார். ஏன்னா யாருங்க செய்ய முடியும்? கடவுள் இல்லாம எந்த மனுஷன் இதை செய்ய முடியும்? எப்படிப்பட்ட அன்பு இது, தேவனுடைய அன்பு இது, யாரும் பார்த்திராத அன்பு. இதை இயேசு ஒருவரே நமக்கு வெளிப்படுத்தினார். இப்படிப்பட்ட அன்பை சிலுவையில் அடிக்கிறாங்க பாருங்க, அடிக்கும் போதே அடிக்கிறவனுக்காக வேண்டிக் கொள்கிறார். தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் இவரை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும் அப்படின்றார். இந்த குற்றவாளிகளில் ஒருத்தன் பாருங்க இயேசுவை நிந்திக்கிறான். ஆனால் இன்னொரு குற்றவாளி என்ன சொல்றான், நீ உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்றான். அப்போவே உனக்கு வந்து ரட்சிப்பு கொடுக்குறார், நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் அப்படின்னு சொல்றார். எப்போ? சிலுவையில சாகக்கூடிய தருவாயில் இருக்கும்போது இப்படி ஒரு காரியத்தை செய்கிறார். அவர் சிலுவையில இருக்கும்போது கூட நன்மையாய் செய்கிறார் எல்லா மனுஷருக்கும். இப்படிப்பட்ட தேவனிடத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்குது, ஒரு நல்ல விதத்திலே ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாக அது மாற ஆரம்பிக்குது. நாம் ஜெபிப்போம். கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, நீர் ஆண்டவரே அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டீர் கர்த்தாவே. எங்களுடைய அக்கிரமங்களை நீர் எடுத்துக்கொண்டு ஆண்டவரே எங்களுக்காக நீர் வேண்டிக் கொண்டீர் கர்த்தாவே. கல்வாரி சிலுவையில் இருக்கும்போதே கர்த்தாவே நீர் ஆண்டவரே சிலுவையிலே அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு நீர் அங்கே மரிக்கும் போது கூட கர்த்தாவே ஒரு சிலுவையிலே அடிக்கப்படுகிற குற்றவாளியை ஆண்டவரே நீர் மன்னித்தீர். தேரீர். அவனுக்கு ஆண்டவரே நித்திய ஜீவனை நீர் ஆண்டவரே அந்த அந்த டைம்ல நீர் கொடுத்தீர் கர்த்தாவே. இதையெல்லாம் யோசித்து பார்க்கிறோம் கர்த்தாவே. கைகளிலே ஆணி அடிக்கும் போது கூட கர்த்தாவே அவர்களையும் நீர் மன்னித்தீர் என்று ஸ்தோத்திரம் வாசிக்கிறோம் கர்த்தாவே. அவர்களுக்காக பிதாவே நீர் வேண்டிக் கொண்டீர் என்று வாசிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியது கர்த்தாவே. Thank you Jesus. ஓ ஸ்தோத்திரம் ஆண்டவர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கும் கர்த்தாவே ஓ உம்முடைய அன்பை விளங்கச் செய்வீராக கர்த்தாவே. பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு உம்முடைய அன்பை விளங்கச் செய்வாராக. Thank you Lord. Kalvari சிலுவையிலே வெளிப்பட்ட அந்த அன்பு அது மாறாத அன்பா இருக்கிறதே கர்த்தாவே. நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும் கர்த்தாவே. அவர்களை இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். ஓ ஸ்தோத்திரம் கர்த்தாவே. Thank you Jesus. Amen.